ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையாய் நம்மை நடத்தி வருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை? கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சபைக்கு ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதுகிற முக்கியமான ஒரு வார்த்தை, ஒருவரோடு ஒருவர் வழக்காடுவது எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட ஒரு பிரச்சனை வரும்போது, ஒருத்தங்க எதிர்த்து பேசும்போது தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும் என்று வேதம் அழகாய் காண்பிக்கிறது. நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்துக் கொள்ளுகிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை? நாம் சகித்து கொள்ளக்கூடாமல் செய்கிற காரியங்கள் நம்மை குற்றத்துக்கு உட்படுத்துகிறது. இதை தான் வேதம் காண்பிக்கிறது. நமக்கு ஒரு வாழ்க்கை ஓட்டத்தை கர்த்தர் நியமித்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் கடக்க கடக்க நமக்கான லக்கை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக அந்த லக்கை நோக்கி தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகாதவனாய் ஓடி அந்த லக்கை அடையாமல் போனால் நம்மை விட பரிதவிக்கப்பட்டவர்கள் வேற யாரும் இருக்க முடியாது. வேதம் காண்பிக்கிறது. உனக்கு ஒருத்தங்க அநியாயம் செய்யறாங்களா? உனக்கு விரோதமாய் ஒருத்தங்க பிரச்சனை பண்றாங்களா? காரணம் இல்லாமல் குற்றம் சாட்டுகிறார்களா? நீங்கள் ஏன் சகித்து கொள்ளக்கூடாது என்று வேதம் நம்மை பார்த்து கேட்கிறது. நாம் சகிப்போமானால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம் என்று யாக்கோபு ஒன்று பனிரெண்டிலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தாராம். எவ்வளவு அவமானங்கள், எப்படி இகழ்ந்தார்கள். அவர் எதை மேன்மையாய் சொன்னாரோ அதை வைத்து பேசினாங்க. தேவனுடைய குமாரனை ஆனால் நீ சிலுவையிலிருந்து கீழே இறங்கி வா. என்னென்ன காரியங்களை அவர் மேன்மையாய் வைத்தாரோ அதையெல்லாம் வைத்து கிண்டல் பண்றாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, அவர் சகித்தார்.
அவர் சகித்தார். இப்படி சகித்ததின் பலன் என்ன தெரியுமா? அவர் மாட்சிமையோடு வல்லமையோடு எழுந்தருளி பிதாவின் வலது பாரிசத்திலே இன்றும் வீற்றிருக்கிறார். ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தராய், தேவாதி தேவனாய். என்னை கேட்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கிறிஸ்து வைத்து சென்ற அடிச்சுவடுகளில் ஒன்று என்ன தெரியுமா? சகிக்கிறது. ஆமென். நாம் வழக்காடுவதை விட சகிப்பது மேன்மை என்று வேதம் காண்பிக்கிறது. நாம் சகிப்பதை விட்டுவிட்டு வழக்காடுவோமானால் என்ன செய்கிறோமா? எட்டாவது வசனம், நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே. நாம் வழக்காடுவோமானால், தீமைக்கு தீமை செய்ய எதிர்த்து நிற்போமானால், நம்மில் வெளிப்படுகிற காரியம் அநியாயமாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நஷ்டப்படுத்துகிறோம். அநேக நன்மைகளை நஷ்டப்படுத்துகிறோம். நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை நஷ்டப்படுத்துகிறோம். நமக்கு வர வேண்டிய அநேக காரியங்களை நஷ்டப்படுத்துகிறோம். அனுபவிக்க வேண்டிய அநேக நன்மைகளை நஷ்டப்படுத்துகிறோம். நமக்கு தேவன் தந்த நல்ல தருணங்களை நஷ்டப்படுத்துகிறோம். நல்ல ஆரோக்கியத்தை நஷ்டப்படுத்துகிறோம். நாம் மகிழும்படியாய் தேவன் ஏற்படுத்தி தந்த நல்ல சூழ்நிலைகளை நஷ்டப்படுத்துகிறோம். அநேக நஷ்டங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் சகிக்க கூடாமல் தீமைக்கு தீமை செய்ய முற்பட்டதே. சகிக்காமல் வழக்காடுகிறவன் குற்றத்துக்கு உட்படுகிறான். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்வதை விட சகிப்பதே மேல். சகிக்கிறதுக்கு தான் என்ன தேவை? தேவனுடைய கிருபை தேவை. சகிக்க என்ன செய்ய வேண்டும்? அவரையே நினைத்து கொள்ள வேண்டும் என்று எபிரேயர் பனிரெண்டு மூணிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவை நினைப்போம். அவர் சகித்தார் அல்லவா? அவர் சகித்து மேன்மையை அடைந்தார் அல்லவா? இன்று ஆமென், நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், நெருக்கங்கள், தேவையில்லாத வார்த்தைகள், நிந்தைகள், இவைகளை நீங்கள் சகித்தால் நாளை உங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையை நீங்கள் நிச்சயமாய் சுதந்திரிக்க தேவன் அனுகிரகம் செய்வார். காரணம், இது அவர் வைத்து சென்ற அடிச்சுவடு. இந்த அடிச்சுவடை பின்பற்றி மேன்மையை சுதந்திரிப்போம். குற்றத்துக்கு உட்படாதிருக்க தேவன் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் நல்ல அடிச்சுவடு எங்களுக்கு முன்பாய் வைத்திருக்கிறீர். அதை பின்பற்ற கிருபை செய்வீராக. சகிக்க கூடாமல் எங்களில் வெளிப்படுத்துகிற கிரியைகள் நிமித்தம் நாங்கள் குற்றத்துக்கு உட்படுகிறோம் என்று இந்த நாளில் எங்களை உணர்த்தின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். சகிக்க கிருபை தாரும், நீரே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.